Hi for the people, இன்னைக்கு நம்ம 12வது சட்டமன்ற தொகுதியான பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி தான் பார்க்க போறோம். இந்த சட்டமன்ற தொகுதியில 2021ல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. 2021 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பெரம்பூர் தொகுதியில பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களோட எண்ணிக்கை 3,15,884. இதுல பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1,98,872. நிராகரிக்கப்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை 390. எலெக்ஷன்ல நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1515. அமமுக சார்பில் வேட்பாளர் என்ன லட்சுமி நாராயணன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 4042. மக்கள் நீதி மய்யம் சார்பில் வேட்பாளர் என்ன பொன்னு சாமின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 17,072. நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளர் என்ன மெர்லின் சுகதின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 19,821. அதிமுக சார்பில் வேட்பாளர் என்ன தனபாலன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 50,291. திமுக சார்பில் வேட்பாளர் என்ன சேகரன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 1,05,267. இந்த தொகுதியில திமுக சார்பில் வேட்பாளர் என்ன சேகரன்றவங்க 54,976 வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த தொகுதியில மக்கள் எவ்வளவு பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
ஏரியாவுக்கு பஸ் வசதி சரியில்லை, வழி சரி கிடையாது, எல்லாம் டிராஃபிக், நிறைய டிராஃபிக்கு. மூலக்கடை போகணுன்னா பஸ்ஸு கிடையாது. இங்கே ஸ்கூல் பசங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆட்டோ தான் போயின்னு இருக்குது. மக்கள் நிறைய கஷ்டப்படுறாங்க.
கரண்ட் அடிக்கடி நைட்டில் ஆஃப் பண்ணுறாங்க. ரோடு சரி
இல்லை. இப்போ இருக்கிற மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லாமே நிறைய பிரச்சனை இருக்குது. ரோடு சரியில்லை, குடிநீர் பிரச்சனை இருக்குது, நிறைய இருக்கிறனால.
இந்த ரோடு வந்து இதில் வந்து ஒரு 50,000 பேர் குடி வாழ்கிறாங்க. இந்த ரோடு சரியில்லை. மக்கள்கிட்ட வந்து சகிப்புத்தன்மை அதிகமாகிடுச்சு.
எங்கே ரோடு போடுறோம் போடுறான்றாங்க, ஸ்பீட் பிரேக்கு வரதெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகுது. எம்எல்ஏ வந்து போகிறாரு, சிஎம் ஆட்சியில் உட்காந்து பிறந்த நாள் வந்து இனிப்பெல்லாம் கொடுத்தாங்க. அப்போ நாங்கள் எம்எல்ஏ கிட்ட சொன்னோம், இந்த மாதிரிங்க இப்படி வரவங்க அப்படி வரவங்க பார்க்க மாட்டாங்க, ஆக்சிடென்ட் ஆகுது, வண்டி ஜாரி கீழே விழுறாங்க, அடிபடுது. அதனால் அது ஏற்பாடு இன்னும் 2 வாரத்தில் போடுறாங்க. நாங்கள் இன்னும் போடுறாங்க ஸ்பீட் 4 வருஷம் அது இன்னும் ஸ்பீடு பிரேக் போடல. இந்த
ஏரியாக்கள் நிறைய பிரச்சனையாக இருக்குது. மழை வந்தால் வண்டி வச்சு போக முடியல. ரோடுகள்லாம் சரியாக இல்லை, பள்ளமாக இருக்குது. மெயின் ரோடு தான் இப்போ மக்கள் நிறையா பேர் விழுந்து எந்திரிக்கிறாங்க. வண்டியில் போகும்போது வரும்போது சும்மா ஃப்ரீயாக இருக்கும்போதே கீழே விழுவுறாங்க. மழை பெய்யும் போது ரோடு எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த அளவுக்கு பள்ளமாக இருக்குது.
ஸோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த தொகுதியில் மக்கள் இன்னும் இவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு. முடிஞ்ச அளவுக்கு இப்போயாச்சும் போய் மக்களோட கோரிக்கை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பாக கேட்டுக்கிறோம்.